T R B இடைநிலை ஆசிரியர் தகுதித் தேர்வு மற்றும் நியமனத் தேர்வு. இதில் வந்து தமிழ், ஆங்கிலம் போட்டிருக்கேன். இப்போ கெமிஸ்ட்ரியில் த்ரீ ஹண்ட்ரட் அண்ட் ஒன்லேருந்து ஃபோர் டுவெண்ட்டி ஃபைவ் வரைக்கும் போட்டிருக்கேன். தொடர்ச்சியாக வரலாறு, குடிமியல் தொடர்ச்சியாக போட்டுட்ருக்கேன். எல்லா சப்ஜெக்ட்டும் வருது. கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, thank you. வேதி எரிமலை என்பது டேஷ் வகை வினைக்கு எடுத்துக்காட்டாகும். சிதைவு வினா. ஹைட்ரஜன் H plus அயனி நீரில் கரைவதால் உருவாகும் அயனி டேஷ் என்று அழைக்கப்படுகிறது. ஹைட்ரோனியம் அயனி. வினையின் வகைகளை அடையாளம் காண். எல்லாம் ஃபார்முலாவாக இருக்குது. ஃபஸ்ட் ஒனுக்கு ஏக்கு வந்து நடுநிலை ஆக்கல் வினை, செகண்டுக்கு வந்து ஒற்றை இடப்பெயர்ச்சி வினை, தேர்ட் ஒன் சிக்கு வந்து வெப்ப சிதைவு வினை, டிக்கு எரிதல் வினை. தனி இரட்டை எலக்ட்ரான்களை வழங்கும் அணு ஈனி அணு. ஹீலியத்தை தவிர மற்ற மற்ற வாயுக்கள் அனைத்தும் அவற்றின் இணைதிறன் கோட்டில் எலக்ட்ரான்களை பெற்றுள்ளன. எட்டு. ஒரு அணு அதன் இணைதிறன் கோட்டில் உள்ள எலக்ட்ரான்களை மற்றொரு அணுவில் அணுவிடம் இழந்தோ அல்லது பங்கீடு செய்தோ இணைவதன் மூலம் நிலையான எலக்ட்ரான் அமைப்பை பெறுகிறது. மந்தவாயு. ஒரு கார்பன் அணு நான்கு ஹைட்ரஜன் அணுக்களுடன் இணைந்து மூலக்கூறு உருவாகிறது. மீத்தேன். ஆக்சிஜனில் எலக்ட்ரான் அமைப்பு டூ பாயிண்ட் சிக்ஸ். சோடியத்தின் அணு எண் பதினொன்று. முனைவுற்ற சேர்மங்கள் டேஷ் எனப்படும். அயனிச் சேர்மங்கள். சகப்பிணைப்புச் சேர்மங்களில் டேஷ் இல்லை. அயனிகள் இல்லை. ஒரு மூலக்கூறில் உள்ள அனைத்து அணுக்களின் ஆக்சிஜனேற்ற எண்களின் கூடுதல் ஜீரோ.
அயனி சக ஈதல் உலோக பிணைப்பு வலிமையான பிணைப்பு. நமது இரைப்பை டேஷ் அமிலத்தை சுரக்கிறது. ஹைட்ரோகுளோரிக் அமிலத்தை ஹைட்ரோகுளோரிக் அமிலத்தை சுரக்கிறது. மழை நீரில் பிஹெச்சின் மதிப்பு ஏழு. அணுக்களை இணைக்கும் கவர்ச்சி விசையே டேஷ் எனப்படும் வேதி பிணைப்பு. ஒரு உலோகத்தின் இணைதிறன் என்பது அந்த உலோகம் இழக்கும் டேஷ் எண்ணிக்கையாகும். எலக்ட்ரான். கிரிப்டான் அணு எண் முப்பத்தி ஆறு. மந்த வாயு எலக்ட்ரான் அமைப்பை அடிப்படையாக கொண்டு ஆம் ஆண்டில் கோசல் மற்றும் லூயிஸ் என்பார் அணுக்களின் வேதிச் சேர்மங்களுக்கான கொள்கையை முன்மொழிந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு. கார உலோகங்கள் அலோகங்களுடன் வினைபுரிந்து உருவாக்குகின்றன அயனிச் சேர்மங்கள். மெக்னீசியத்தின் அணு எண் பன்னெண்டு மற்றும் அதன் எலக்ட்ரான் அமைப்பு ரெண்டு எட்டு ரெண்டு. அயனிச் சேர்மங்கள் எவற்றில் கரையும்? திராவகம். டேஷ் ஆம் ஆண்டு ஃபாஜன் என்ற அறிவியல் அறிஞர் எக்ஸ் கதிர் படிக நிறமானி ஆய்வுகளின் அடிப்படையில் ஒரு சில அயனி சேர்மங்கள் சகப்பிணைப்பு சேர்மங்கள் பண்புகளை பெற்றிருப்பதை கொண் கண்டறிந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு. சேர்மங்கள் வாயு நிலை, நீர்ம நீர்ம நிலை மற்றும் திண்ம நிலைகளில் காணப்படுகின்றன. ஈதல் சகப்பிணைப்பு. குளோரின் எலக்ட்ரான் அமைப்பு ரெண்டு எட்டு ஏழு. தனிமங்களின் ஆவர்த்தன வகைப்பாடு டாப் டாப் ரீனர் மும்பை விதியோடு தொடர்பு கொண்டிருத்தல் நிலா நியூலாந்தோடு தொடர்புடையது எது? எண்ம விதி. நவீன தனிம அட்டவணை ஒரு தனிமத்தின் இயற்பியல் மற்றும் வேதியியல் பண்புகள் அவற்றின் டேஷின் ஆவர்த்தன செயல்பாடாகும் என கூறுகிறது. அணு எண். நவீன தனிம அட்டவணையில் தனிமங்கள் டேஷ் தொகுதி டேஷ் வரிசையாக அடுக்கப்பட்டுள்ளன. பதினெட்டு புள்ளி ஏழு.
சொல்றதை கேளுப்பா. நீ நடிக்கிறதுக்கு மூணு லட்சம் ரூபாய் பணம் டிமாண்ட் கொடுத்திருந்தா அதை வச்சு நாங்க பூஜை போட்டு படத்தை ஆரம்பிப்போம்.
டாபர்னீர் மும்பை விதிகள் விதி விதியில் நடு தனிமத்தின் அணு எடையானது முதல் மற்றும் மூன்றாம் அணு நிறையின் டேஷ் ஆகும் சராசரிக்கும் சமம். அரிய வாயுக்கள் மந்த வாயுக்கள் தனிம அட்டவணையில் டேஷ் தொகுதியில் காணப்படும். பதினெட்டு. தனிமங்கள் அட்டவணைப்படுத்துவதில் டபார்னீர் நியூலாந்து மற்றும் மாண்டேலீவ் இவர்களின் அடிப்படை கொள்கை டேஷ் ஆகும். அணு நிறையின் அடிப்படையில் வகைப்படுத்துதல்.
திரவ உலோகத்திற்கு எடுத்துக்காட்டு பாதரசம். திரவ உலோகத்திற்கு எடுத்துக்காட்டு பாதரசம். நவீன ஆவர்த்தன விதியின் அடிப்படையில் அணு எண். ஹேலஜன் குடும்பம் எந்த தொகுதியைச் சார்ந்தது? பதினேழாவது. டேஷ் என்பது ஆவர்த்தன பண்பு. எலக்ட்ரான்களின் கவர்த்தன்மை. துருவின் வாய்ப்பாடு F E two O three into H two O. Alumino வெப்பநிலையில் அலுமினியத்தின் பங்கு ஆக்சிசன் ஒடுக்கி. மெல்லிய படலமாக துத்தநாக படிவை பிற உலோகங்களின் மீது ஏற்படுத்தும் நிகழ்வு நாகமுத நாகமுலாமிடல்.
அது என்னங்க ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் தான் கேள்விப்பட்டிருக்கோம், வீட்டுக்கு ஃபோர் ஸ்டார்.
கீழ்கண்ட மந்த வாயுக்களில் எது வெளிப்புற ஆற்றல் மட்டத்தில் இரண்டு எலக்ட்ரான்களை கொண்டது? H E. Neon வாயுவின் எலக்ட்ரான் நாட்டம் பூஜ்ஜியம் ஆக இருக்கும். காரணம் எலக்ட்ரான்களின் உறுதியான கட்டமைப்பு. இரசக்கலவை உருவாக்கலில் தேவைப்படும் முக்கியமான உலோகம் Hg. ஒரு மூலக்கூறில் இரு பிணைப்பற்ற அணுக்களுக்கு இடையில் உள்ள எலக்ட்ரான் கவர் ஆற்றல் வித்தியாசம் பதினேழுக்கு மேல் எனில் பிணைப்பின் இயல்பு டேஷ் ஆகும். அயனி பிணைப்பு. நவீன ஆவர்த்தன அட்டவணையில் அடிப்படை டேஷ் ஆகும். அணு எண்.
இந்த இடத்தை பார்க்கும்போது புல்லரிக்குதுங்க.
தனிம வரிசை அட்டவணையில் மிக நீள் தொடர் ஆகும். ஆறாவது மற்றும் ஏழாவது தொடர். சி ஒன் டூ மூலக்கூறில் உள்ள Cl அணுக்களுக்கு இடையில் உள்ள தூரம் நூற்றி தொண்ணூத்தெட்டு எனில் ஏ எனில் Cl அணுவின் ஆரம் ஜீரோ பாயிண்ட் தொண்ணூத்தொம்பது ஏ. நவீன ஆவர்த்தன அட்டவணையை உருவாக்கிய விஞ்ஞானியின் பெயர் ஹென்றி மோஸ்லோ. அயனி ஆரம் தொடரில்
கார்பரேஷன் டாக்ஸ் கட்டிட்டேன், பசங்க ட்ரீட்மெண்ட் எல்லாம் கேட்டாங்க, ட்ரெஸ்ஸுக்கெல்லாம் ஆர்டர். இந்த மாசம் மொத்தம் எவ்வளவு செலவாச்சு?
அயனி ஆரம் தொடரில் குறைகின்றது. அலுமினியத்தின் முக்கிய தாது
ஒரு லட்சம் நாற்பத்தி ரெண்டாயிரம். ஏன் பத்தாயிரம் ரூபாய்?
பாக்சைட் ஆகும். துருவின் வேதிப்பெயர் நீரேறிய பெர்ரிக் ஆக்சைடு.
நான் கோடி கோடியா
பின்வரும் வினாக்களை கீழ்க்கண்ட குறிப்புகள் மூலம் விடையளிக்கவும். கூற்று தவறு, காரணம் சரி.
புரியல.
கூற்று காரணம். கூற்றும் காரணமும் சரியானது. காரணம் கூற்றை நன்கு விளக்குகிறது. கூற்று காரணம். கூற்று காரணமும் சரி, ஆனால் காரணம் கூற்றை விவரிக்க விவரிக்கவில்லை. மும்பை வீதி டாபர்னீர். கார உலோகம் சோடியம். எண்ம கோட்பாடு நியூலாந்து. கார மண் உலோகம் கால்சியம். நவீன ஆவர்த்தன விதி ஹென்றி மொல்லோ. முதலாம் பூசுதல். முலாம் பூசுதல் துத்தநாகப் பூச்சு. காற்றில்லா வறு வறுத்தல் காற்றில்லா சூழ்நிலையில் சூடேற்றும் நிகழ்வு. ஆக்சிசனேற்ற ஒடுக்க வினை அலுமினோ வெப்ப ஒடுக்க வினை. பற்குழி அடைத்தல் சில்வர் டின் ரசக்கலவை. பதினெட்டாம் தொகுதி தனிமங்கள் மத்த வாயுக்கள். நாலு டி துணைக்கூட்டிலுள்ள அதிகபட்ச எலக்ட்ரான்கள் பத்து. நியானின் என்இ எலக்ட்ரான் அமைப்பு ரெண்டு புள்ளி எட்டு. தா நாணய உலோகங்கள் என்பவை சியு, ஏஜி, ஏயு. உலோகங்கள் மற்றும் அலோகங்களின் பண்புகளை ஒருங்கே பெற்றுள்ளதும் புவிப்பரப்பில் அதிகம் காணப்படுவதுமான தனிமம் சிலிக்கான். இருபுறமும் அயனிகள் மாறுபடும் ஆக்சிசனேற்ற நிலைகள், வினைவேக மாற்ற பண்பு ஆகியன தனிமங்களின் பண்புகள் ஆகும். டி தொகுதி. தற்போது வரை வரையிலும் அறியப்பட்டுள்ள தனிக்கைகளின் எண்ணிக்கை நூற்றி பதினெட்டு. தற்போது வரையிலும் அறியப்பட்டுள்ள தனிமம் நூற்றி பதினெட்டு. தீப்பற்றக்கூடிய வாயு ஹைட்ரஜன். ரேடான் ஒரு டேஷ் வாயு கதிரியக்க வாயு. ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபதில் விஞ்ஞானிகளால் தனிமங்களுக்கு அவற்றின் நிறைகளும் கண்டுபிடிக்கப்பட்டன. அறுபது. டேஷ் ஒரு சிறந்த வெப்ப கடத்தியாகும். உலோகங்கள்.
ஹாலஜன்களின் தொகுதி எண் பதினேழு. ஹாலஜன்களின் தொகுதி பதினேழு. ஒரு டேஷ் என்பது அதன் அணுக்கருவின் மையத்திற்கும் இணைதர எலக்ட்ரான் உள்ள வெளிக்கோட்டத்திற்கும் இடையேயான தூரம் என வரையறுக்கப்படும். அணுவின் ஆரம். எலக்ட்ரான் கவர்தன்மை கணக்கிடுவதில் டேஷ் அளவீடு பயன்படுகிறது. பாலிங். அலுமினியத்தின் முக்கிய தாது பாக்சைட். ரோமானியர்களால் குப்ரம் என்று அழைக்கப்பட்ட உலோகம் தாமிரம். டேஷ் மற்றும் காப்பரை உருக்கி சேர்த்தல் மூலம் பித்தளை உருவாகிறது. ஜிங்க். தனிம அட்டவணையின் தொகுதிகளின் எண்ணிக்கை பதினெட்டு. தனிம வரிசை அட்டவணையில் முதல் தனிமம் எது? ஹைட்ரஜன். உலோகத்தில் தாது தனிம அட்டவணையில் தொகுதிகளின் எண்ணிக்கை பதினெட்டு. தனிம வரிசையின் அட்டவணையில் முதல் தனிமம் டேஷ் ஆகும். ஹைட்ரஜன். உலோக தாது பொருட்களோடு கலந்துள்ள மண் மற்றும் பாறை பாறைத்தூள் மாசுக்கள் காங்கு. டேஷ் தொகுதி தனிமங்கள் கார உலோகங்கள் என்று அழைக்கப்படுகின்றன. ஐந்து எஸ் எஸ் தொகுதி தனிமங்கள் கார உலோகங்கள் என்று அழைக்கப்படுகின்றன. லூயிஸ் விதிப்படி இரு அணுக்கள் எலக்ட்ரான்களை பங்கீடு செய்து சகப்பிணைப்பை உருவாக்கும் போது அவ்விரு அணுக்களும் நிலையான டேஷ் எலக்ட்ரான்கள் அமைப்பை பெறுகின்றன. மந்தவாய்வு. பயன்பாட்டு வேதியியல். ஒரு நானோ மீட்டர் என்பது பத்து மைனஸ் ஒம்பது பத்தின் அடுக்கு மைனஸ் ஒம்பது மீட்டர். பென்சிலின் எனப்படும் எதிர் நுண்ணுயிரியிலிருந்து பெறப்படுவது நுண்ணுயிரிகள். ஒன் ஒன்று புள் ஒரு சதவீதம் அயோடோஃபார்ம் டேஷாக பயன்படுத்தப்படுகிறது. புரைத்தடுப்பான். ஒரு மின் வேதிக்கலத்தில் எதிர்மின்வாயில் டேஷ் நிகழும். ஒடுக்கம். ஒடுக்கம். இறந்த விலங்குகள் இறந்த விலங்குகளின் இறந்த விலங்குகளின் வயதை தீர்மானிக்க டேஷ் ஐசோடோப்பை பயன்படுத்தலாம். கார்பன். கார்பன். பின்வருவனவற்றுள் எது இயற்கை சாயம் இல்லை? உருளைக்கிழங்கு. டேஷ் வகை உணவுகள் குறைபாட்டு நோய்களிலிருந்து நம்மை பாதுகாக்கின்றன. வைட்டமின்கள். வைட்டமின்கள். கதிரியக்கவியலுடன் தொடர்புள்ளது எது? ஐசோடோப்புகள். ஒரு கரிம சேர்மத்தின் நிறத்திற்கு காரணமான குழுக்கள் டேஷ் என்று அழைக்கப்படுகின்றன. நிறத்தாங்கி. குளோ குளோரினேற்றப்பட்ட ஹைட்ரோ கார்பன்கள் டேஷ் ஆக பயன்படுத்தப்படுகின்றன. பூச்சிக்கொல்லிகள்.
மின் ஆற்றலை வேதியாற்றலாக மாற்றும் வேதி மின்கலம் மின்பகுப்பு கலம். வலி மருந்துகள் டேஷ் என்று அழைக்கப்படுகின்றன. வலி நிவாரணிகள். டேஷ் டேஷ் மற்றும் ஆகியவை யாவை? Nitrogen, phosphorus, potassium. கைரேகை பதிவை கண்டறிய பயன்படும் வேதிப்பொருள் தின்ஹைட்ரிக் நின்ஹைட்ரிக் ஆகும். கைரேகை பதிவை கண்டறிய பயன்படும் வேதிப்பொருள் நின்ஹைட்ரின். காய்ச்சல் நிவாரணி காய்ச்சல். அரிப்பை தடுத்தல் மின்முலாம் பூசுதல். Hyper thyroidism iodine one thirty one. Nano துகள்கள் பெரிய மேற்பரப்பு பகுதி. நானோ ரோபாட்டிக்ஸ் புற்றுநோய் செல்களை கண்டறிதல். ஒரு வினாடியில் நமது நகம் டேஷ் மீட்டர் வளர்கிறது. ஒரு நானோ. நமக்கு சளி மற்றும் காய்ச்சலை உருவாக்கும் வைரஸ் சுமார் டேஷ் நானோமீட்டர் விட்டம் கொண்டுள்ளது. முப்பது. ஒரு ஹைட்ரஜன் அணுவின் விட்டம் நானோமீட்டர் ஜீரோ புள்ளி ரெண்டு. மயக்க மருந்துகள் மிகவும் பாதுகாப்பானது. Nitrous oxide. Phenol கரைசல் தடை புரை தடுப்பானாகவும் ஒரு சதவீதம் கரைசல் கிருமி நாசினியாகவும் பயன்படுத்தப்படுகிறது. ஜீரோ பாயிண்ட் டூ ஜீரோ புள்ளி ரெண்டு. மலேரியா நிவாரணி மருந்து பைரிமீத்தமின் எந்த ஆண்டு கண்டுபிடிக்கப்பட்டது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொன்று. அலெக்சாண்டர் பிளெமிங் கண்டறிந்த முதல் நுண்ணுயிர் அலெக்சாண்டர் பிளெமிங் கண்டறிந்த முதல் நுண்ணுயிரி எது? பென்சிலின். டேஷ் என்பது உலோக உப்புகளின் நீரியல் கரைசல். இது மின்சாரத்தை கடத்தக்கூடியது. மின்பகுளி. டேஷ் மின்கலம் என்பது வேதி ஆற்றலை மின் ஆற்றலாக மாற்றுகிறது. கால்வானிக். பூமியில் உள்ள யுரேனியமானது பூமியில் உள்ள யுரேனியமானது சிதைவடைந்து மனிதர்களுக்கு மிகவும் ஆபத்தை விளைவிக்கும் வாயுவை வெளியிடுகிறது. ரேடான். பென்சிலின் மருந்து எந்த ஆண்டு கண்டுபிடிக்கப்பட்டது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒம்பது. புற்றுநோயை குணப்படுத்த பயன்படும் கதிரியக்க ஐசோடோப் எவை? கோபால்ட் அறுபது. கதிரியக்க சிதைவுக்கு உட்படும் ஐசோடோப் கதிரியக்க ஐசோடோப் அல்லது டேஷ் என்று அழைக்கப்படுகின்றன. Radio isotope. கதிரியக்க கார்பன் வேதியியல் டேஷ் ஐசோடோப்பை பயன்படுத்தி புதைபடிவ மரங்கள் அல்லது விலங்குகளின் வயதை தீர்மானிக்கப்படுகிறது. C fourteen. நேரடி சாயத்திற்கு எடுத்துக்காட்டு காங்கோ சிவப்பு. கம்பளி மற்றும் பட்டு போன்ற புரத நூலிழைகளை சாயமேற்ற டேஷை பயன்படுத்தலாம். அமிலச் சாயங்கள். மறைமுக சாயத்திற்கு எடுத்துக்காட்டு அலிசரின். மனித உடலில் உள்ள நீரின் அளவை அறிய பயன்படும் கதிரியக்க isotope hydrogen three. Diethyl ether மயக்க மருந்தாக பயன்படும் போது அதில் zero point zero zero two நிலைப்படுத்தியதாக பயன்படுகிறது. Propyl halide. Propyl halide. வெளிக்காயங்களை சுத்தம் செய்வதற்கு பயன்படும் புரை தடுப்பான் ஹைட்ரஜன் பெராக்சைடு. கீழ்கண்டவற்றுள் செயற்கை இனிப்பூட்டியை தேர்ந்தெடு. சைக்ளமேட். சைக்ளமேட். ஆக்சிசனுடன் வினைபுரியும் போது நச்சுத்தன்மை உள்ள உருவாவதால் தற்போது குளோரோஃபார்ம் பயன்படுத்தப்படுவதில்லை.
Curiosity can take you to some out of the world places. Took me to the moon.
Chloroform பயன்படுத்துவது இல்லை.
Scan this Q R code before I take it off with my CEAT tires.
Carbonyl chloride. Carbonyl chloride.
ஆக்சிசனுடன் வினைபுரியும் போது நச்சுத்தன்மை உருவாவதால் தற்போது குளோரோஃபார்ம் பயன்படுத்துவதில்லை. கார்பனோல் கார்போனைல் குளோரைடு. நானோ துகள்கள் டேஷ் உடன் தொடர்பு கொள்ளும் போது உறுதியற்ற தன்மையை அடைகின்றன. உறுதியற்ற எதுவுமே குறிக்கலையா? ஆக்சிசனுடன் வினைபுரியும் போது நச்சுத்தன்மை உள் நச்சுத்தன்மையுள்ள உருவாவதால் தற்போது குளோரோஃபார்ம் பயன்படுத்தப்படுவதில்லை. Carbonyl chloride. நானோ துகள்கள் டேஷுடன் தொடர்பு கொள்ளும் போது உறுதியற்ற தன்மை அடைகின்றன. ஆக்சிசன். இவற்றில் எவை நுண்ணுயிர் எதிர்ப்பு தன்மையை பெற்றுள்ளன? பூண்டு நுண்ணுயிர் எதிர்ப்பு தன்மையை பெற்றுள்ளது பூண்டு. இண்டிகோ ஒரு டேஷ் சாயம் ஆகும். தொட்டி. ஹைபர் தைராய்டிசம் நோயை குணப்படுத்தும் கதிரியக்க ஐசோடோப் அயோடின் நூற்றி முப்பத்தொன்று. பரிசோதனை. கதிரியக்க ஐசோடோப். மனித உடலில் நீரின் அளவை அறிய ஹைட்ரஜன் த்ரீ. இரத்த சோகை நோய் இரும்பு ஐம்பத்தொம்போது. இரத்த உறைவு சோடியம் இருபத்தி நாலு. மூளைக்கட்டி iodine one thirty one. Alcohol சோதனையில் ஆல்கஹால் ஆக்சிசனேற்றம் அடைந்து டைகுரோமேட்டை டேஷாக ஒடுக்குகிறது. குரோமிக் அயனி. பிளாஸ்மோடியம் ஓவல் மற்றும் பிளாஸ்மோடியம் வைவாக்ஸ் போன்றவற்றை கட்டுப்படுத்த டேஷ் பயன்படுகிறது. Chloroquine. Chloroquine. Vitamin C, vitamin E ஆகியவை டேஷ் ஆக செயல்படுகின்றன. எதிர் ஆக்சிசனேற்றிகள். சின்கோ சின்கோ மரப்பட்டையிலிருந்து இயற்கையாக பெறப்படும் மலேரியா நிவாரணி குயினைன். டேஷ் எஸ்டர் சுவாலையை ஒளிரும் வண்ணச் சாயத்துடன் சேர்த்து பயன்படுத்தும் பொழுது கைரேகைகள் வெளிப்படுகின்றன. Cyano acrylate. Cyano acrylate.
டிஎன்ஏவின் இரட்டைச் சுருள் இரண்டு நானோ மீட்டர் விட்டத்தில் இருக்கும். டிஎன்ஏவின் இரட்டைச் சுருள் டேஷ் நானோமீட்டர் விட்டத்தில் இருக்கும். இரண்டு. டேஷ் மருந்தானது வலி நிவாரணியாகவும் காய்ச்சல் நிவாரணியாகவும் பயன்படுகிறது. ஆஸ்பிரின். இரத்த கோளாறு மற்றும் தோல் நோய் குணப்படுத்த டேஷ் கதிரியக்க ஐசோடோப் பயன்படுகிறது. Phosphorus thirty two. இரத்த கோளாறு மற்றும் தோல் நோய்
ஓஹோ, ரயில் வர்றதுக்கு முன்னால டிக்கெட் எடுத்து வைக்கிற மாதிரி.
குணப்படுத்த கதிரியக்க ஐசோடோப் பயன்படுகிறது. பாஸ்பரஸ் முப்பத்தி ரெண்டு.
நாயா தெரியாம பேசிட்டேன்னா கேக்குறீங்களே.